Very good morning to all. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, நைட் வாட்ச்மேன், பல்வேறு விதமான பணியிடங்கள். ஸோ எட்டாம் வகுப்பு கல்வி தகுதிக்கு பல்வேறு விதமான பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு விட்டுருந்தாங்க. அதை தொடர்ந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடந்தது. நேற்று தினம் வரைக்கும் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்றத வந்து நிறைவு செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நிறைவடைந்ததற்கு பிறகு இந்த ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன் எப்போ இருக்கும், ஸோ அது எங்கே வந்து தேர்வு மையம் இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து வந்து தேர்வுகள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ ஒரு கோவை மாவட்டத்தில் வந்து செய்தித்தாள் வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ ஒரு two three two days before வந்து போட்டிருந்தேன். அந்த செய்தித்தாளில் பார்த்திங்கன்னா ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன் உயர்நீதிமன்ற வளாகம் சென்னையில் வந்து நடைபெறும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சா அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் அஃபிஷியலாக அவங்க கொடுக்குற இன்டிமேஷன் வச்சு தான் நம்ம அதை ப்ரெடிக்ட் பண்ண முடியும். செய்தித்தாளில் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்கன்றதுக்காக அது கன்ஃபார்ம் அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. ஸோ எதிர்பார்ப்புகள் சென்னையில் நடக்கும், ஆனால் ஹைகோர்ட்டில் நடக்குமா அப்படின்றது தான் ஒரு பெரிய ஒரு இது. சென்னையில் வந்து பெரிய பெரிய கல்லூரிகளில் வந்து இந்த ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன் நடத்துவாங்க அப்படின்றத நம்ம வந்து ஒரு உறுதிப்படுத்த முடியும். ஸோ அதை தாண்டி நம்ம இன்டர்வியூ வந்து ஹைகோர்ட் கேம்பஸில் தான் நடக்கும். மிச்ச மாவட்டங்களில் இப்போ கொடுத்த மாதிரி மண்டல வாரியாக அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது குறைவு தான். ஸோ ஒருவேளை அதிகபட்ச நபர்கள் இருக்காங்கன்ற பட்சத்தில் இந்த மாதிரி மண்டல வாரியாக மறுபடியும் பிரித்து விட்டு அவங்கள ரெக்ரூட்மெண்ட் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் செல்லேருந்து ஒரு நபரோ இல்லை வந்து மாவட்ட முதன்மை நீதிபதி அமர்வுலையோ வந்து இந்த நேர்முக தேர்வு அப்படின்றது வந்து நடத்தலாம். ஸோ இது நம்ம வந்து எதையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல முடியாது. ஸோ நம்ம அஃபிஷியலாக இந்த கேண்டிடேட்ஸுடைய சிவியினுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் எப்போ நடக்குது, எங்கே நடக்குதுன்றதெல்லாம் அவங்க அஃபிஷியலாக கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, இந்த குறிப்பிட்ட பணியிடங்களுக்கான JOB NATURE-என்ன, ப்ளஸ் அதனுடைய ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுடைய மதிப்பெண்கள் என்ன, மினிமம் குவாலிஃபையிங் மார்க் எவ்வளவு, அதிகபட்ச மதிப்பெண்கள் எவ்வளவு எடுக்கணும், அதே மாதிரி இன்டர்வியூக்கான மதிப்பெண்கள் எவ்வளவுன்றது மட்டும் ஜஸ்ட் வந்து டிசைட் பண்ணி இப்போ வந்து டிஸ்கஷன் பண்ணலாம். அதற்கு பிறகு வந்து நம்ம வந்து இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே தெளிவான ஒரு விவரக்குறிப்பு அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, பணி அளிக்கப்படும் இடம் மற்றும் பணியின் தன்மைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏழாவது பார்ட்டாக வந்து இது கொடுத்துருக்காங்க. பணி அளிக்கப்படும் இடம் மற்றும் பணியின் தன்மைகள். ஸோ JOB NATURE சொல்லியிருக்காங்க, எங்கே வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் போடுவாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. மேற்குறிப்பிட்ட பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட அனைத்து விண்ணப்பதாரர்கள் தேவை மற்றும் அவசியத்திற்கேற்ப நீதிமன்ற அலுவலக பணிகள் அல்லது நீதிம நீதிபதிகளின் வீட்டுப் பணிகளாகிய சமைத்தல், பாத்திரங்களை தூய்மை செய்தல், துணி துவைத்தல், தரையை தூய்மை செய்தல், கழிப்பறை சுத்தம் செய்தல், தேவைப்படும் இடங்களில் கிருமி நாசினி தெளித்தல் போன்ற தோட்டப் பணிகளும் மேற்கொள்ள வேண்டும். எல்லாருமே ஸோ என்னென்ன போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, நைட் வாட்ச்மேன், இந்த மாதிரி குறிப்பிட்ட பணியிடங்கள் கொடுத்துருக்கிற எட்டாம் வகுப்புக்கு இது கொடுத்துருக்க பணியிடங்களில் உள்ள அனைத்து நபர்களுமே இந்த பணியிடங்கள், ஸோ இந்தந்த பணிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, இதில் எந்த பணிகள் வேணாலும் கொடுப்பாங்க. அந்த பணிகளுக்கு நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணி பண்ணி தான் ஆகணும். ஸோ இதில் வந்து நான் வந்து இந்த போஸ்டிங் தான் நான் எடுத்திருக்கேன், இந்த வேலையை செய்ய மாட்டேன்றதுலாம் எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கிட்ட உங்களுடைய ட்ரைனிங் பீரியட் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ தோட்ட அங்கே உள்ள கேம்பஸில் உள்ள புல்களை செடிகளை வந்து வெட்ட சொல்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி ரெஸ்ட் ரூம்ஸ் க்ளீன் பண்ண சொல்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான பணிகள்லாம் ஒரு பதினைந்து இருபது நாட்கள் வந்து உங்களை ட்ரைனிங் பீரியடாக வந்து கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு போனோடனே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரியும். ஸோ எதனால் இதை நம்ம மேக் பண்ணி போடுறோம் அப்படின்னா, நிறைய பேர் இந்த ஜாப் நேச்சர் தெரியாமலே இந்த பணியிடத்துக்கு போயிட்டு வேலை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டு வந்துடுறாங்க. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பணியோட தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போகிறது உங்களுக்கான ஒரு பெட்டர் சாய்ஸாக இருக்கும். ஸோ பெட்டர் சாய்ஸ்னால் எந்த வேலையுமே கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஸோ இல்லை நான் வந்து சஃபிஷியண்ட்டாக எதிர்பார்க்குறேன், நான் வந்து ரொம்ப ஒரு அதிகாரி லெவலுக்கு நான் இருக்கணும்னு நினைக்கிறேன்றவங்களுக்கு இந்த கீழ் குறிப்பிட்ட பணியிடங்கள் வந்து அவங்களுக்கு அக்செப்டபுளாக இருக்காது. இதை தான் நான் நோட்டிஃபிகேஷன் வந்தப்பயே சொல்லியிருந்தேன். ஸோ இதற்கு வில்லிங் இருக்கவங்க மட்டும் போங்க அப்படின்ற ஒரு கருத்தை நான் பதிவு செஞ்சிருந்தேன். ஸோ இப்போ இந்த சிவி அப்போவே வந்து நிறைய பேர் சிவியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலை. ஸோ அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. குரூப் ஃபோர் பாஸ் பண்ணி போயிருக்கலாம், குரூப் டூ ஏ ரிசல்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணியிருக்கலாம், இல்லை ஆல்ரெடி நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு கல்வி தகுதிக்கான பணிகளுக்கு வந்து போயிருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு அடிப்படை காரணமாக வந்து வச்சுக்கலாம். ஸோ இருந்தாலும் இந்த மேற்குறிப்பிட்ட பணியிடங்களுக்கான ஜாப் நேச்சருடைய தன்மைகள் தெரிந்து கூட ஒரு சில நபர்கள் வந்து இந்த இதுலேருந்து விலகி இருக்கலாம் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ இந்த பணிகள்லாம் வந்து கம்பல்சரியாக பண்ணணுமா அப்படின்றதுல வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. உங்களை கட்டாயப்படுத்தி இதை பண்ணணும்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு ஜாப் நேச்சர், இது உங்களுடைய வில்லிங் விருப்பப்பட்டு தான் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்றதுல நீங்கள் ஒரு சிதமாக இருந்தீங்கன்னா போதும். ஸோ இதை பண்ணி தான் ஆகணும்னு யாரும் உங்களுக்கு ப்ரெஷர் பண்ண போகிறதில்ல. உங்களுடைய விருப்பத்தின் பேரில் தான் இந்த பணிக்கு பணியிடத்துக்கு வந்து போகிறீங்க. ஸோ எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் எடுக்க வேண்டியதுதான் முடிவு. அடுத்தது, தேர்வு செய்யப்பட்ட நபர்கள் நீதிபதி அறைகள், நீதிமன்ற அறைகள் மற்றும் அலுவலக அறைகள், நீதிமன்ற வளாகம், பதிவு அறை மற்றும் நீதிமன்றம் சார்ந்த இடங்களையும் அதில் அடங்கிய உபகரணங்கள் மற்றும் ஊர்திகளையும் சுத்தம் செய்ய வேண்டும். ஸோ இந்த ரூம் க்ளீன் பண்ணுங்கள், ஜஸ்ட்டு வந்து ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருக்கீங்கன்னா சார் இந்த ரூம் க்ளீன் பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதை வந்து நம்ம முடியாதுன்னுலாம் சொல்ல முடியாது. ஸ்வீப்பரும் இருப்பாங்க, சானிடைசர் ஒர்க்கும் இருப்பாங்க. ஸோ ஜஸ்ட் அன்றைக்கி அவங்க லீவில் இருக்காங்க, இல்லை வந்து ஆப்ஷனல் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் தான் அந்த ஒர்க்கை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் அக்செப்டபுளாக நீங்கள் இருக்கணும். நீதிமன்ற வளாகங்களில் உள்ள கூரைகள், சுவர்கள் மற்றும் மரச்சாமான்கள் உள்ள சிலந்தி வலைகளை நீக்குதல் வேண்டும். ஸோ ஒட்டடை அடிக்கிற மாதிரி, ஸோ ஒட்டடை அடிக்கிறதுக்கான பணிகளும் நீங்கள் பார்க்கணுன்றதை சொல்கிறாங்க. ஸோ அது ஒன்றும் ரொம்ப ஒரு இது காம்ப்ளிகேட்டடான கிடையாது. மேக்ஸிமம் ஆறு நபர்கள் இருப்பாங்க. அவங்க இல்லாத பட்சத்தில் தான் இந்த ஒரு ஆப்ஷனலில் நீங்கள் பண்ணுற மாதிரி. திடீர்னு ஒரு ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்கன்னு வைங்களேன், அந்த இடத்துல ரூம் க்ளீனாக இல்லைன்னா நீங்கள் சப்ஸ்டாஃபாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த பணியை கொடுத்து பண்ண சொன்னாங்கன்னா பண்ணி தான் ஆகணும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஜாப் நேச்சரில் அடங்கும். தோட்டப்பணியாளர்கள் நியமிக்கப்படும் நபர்கள் செடிகளுக்கு நீரூட்டுதல், மரச்செடிகளை பராமரித்தல். ஸோ இது வந்து வீக்லி வந்து கண்டிப்பாக இந்த ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஒன் மந்த் கிட்ட அந்த கேம்பஸ், கோர்ட்டு கேம்பஸில் உள்ள பணிகளை வந்து எல்லாருமே காமனாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதை நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன். அங்கே உள்ள புல் செடி அந்த ம மரமெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க, அதுக்கு தண்ணி தண்ணி பாய்ச்சுறது, ஸோ அதில் உள்ள கிளைகளை வெட்டுறது, இந்த மாதிரியான பணிகளும் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும்.
அடுத்தது காவலர், இரவு காவலர். ஸோ நைட் வாட்ச்மேன், வாட்ச்மேனாக நியமிக்கப்படுறவங்க நீதிமன்ற வளாகம் மற்றும் நீதிமன்ற குடியிருப்பு பகுதியை காவல் காக்க வேண்டும் மற்றும் நீதிபதி அறைகள் மற்றும் நீதிமன்ற அலுவலக அறைகளை அலுவலக நேரத்திற்கு முன்பும் பின்பும் திறந்து மூடுவது, கண்காணிப்பது மற்றும் காவல் பணியையும் மேலும் தேவைக்கேற்ப உட்பிரிவு முதல் வரை குறிப்பிட்டுள்ள பணிகளை செய்ய வேண்டும். ஸோ மேலே குறிப்பிட்ட ஆ முதல் இ பிரிவு, நம்ம சொன்ன மாதிரி ஒட்டடை அடிக்கிறது, இந்த ரூம் க்ளீன் பண்ணுறது, ஆஃபீஸில் உள்ள ஒர்க்கை வந்து பார்க்குறது, இந்த மாதிரியான பணிகளும் மேற்குறிப்பிட்ட நபர்களும் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரவு காவலர் மற்றும் மசாஜ் பணி நியமனத்திற்கு தேர்வு செய்யப்படுபவர்கள் இரவு நேரங்களில் நீதிமன்ற வளாகம் மற்றும் நீதிபதியின் குடியிருப்பு பகுதியை காவல் காக்க வேண்டும். அதை தவிர நீதிபதியின் குடியிருப்பில் மேலே ஆவில் குறிப்பிட்ட வீட்டு வேலைகளை கா காலை நேரங்களில் செய்ய வேண்டும். ஸோ மசாஜின்றவங்க வந்து நீதிபதி அவர்களுடைய அறை, அவங்க வீடுகளில் உள்ள பணிகளையும் செய்யணும். ஸோ அந்த ரெசிடென்ஷியல் அசிஸ்டன்ட் இப்போ ஹைகோர்ட்டில் எடுக்கிறாங்களே அதே பணி தான் இங்கே. ஸோ மசாஜின் நேமில் மட்டும் சேஞ்சஸாக இருக்குது. மேற்குறிப்பிட்ட பணிகளுக்கு தேர்வு செய்யப்படும் பணியாளர்கள் தங்கள் மேலதிகாரிகள் அவ்வப்போது வழங்கும் அனைத்து பணிகளையும் விடுமுறை நாட்களிலும் செய்ய வேண்டும் சொல்கிறாங்க. ஸோ இந்த பணியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டே ஏதாவது ஒர்க் நடக்குது அப்படின்னா நீதிமன்றத்தில் வந்து லோக் அதாலத் இந்த மாதிரியான பணிகள்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமைகள்லையோ இல்லை சனிக்கிழமைகளையோ நடக்கும், இல்லை அரசு விடுமுறை நாட்கள்லையோ நடக்கும். ஸோ அப்படி நடக்கும்போது அந்த நேரத்தில் நீங்கள் வந்து உரிய பணியை வந்து செய்யணும். நான் லீவு, எனக்கு கவர்மெண்ட் ஹாலிடே லீவு, நான் வரமாட்டேன்லாம் சொல்ல முடியாது. ஸோ இது வந்து அந்த பணிகளுக்கு அப்பாற்பட்டது. ஸோ என்றைக்கு வேணாலும் உங்களுக்கு ஒர்க் இருக்கும், நைட் எத்தனை மணிக்கு வேணாலும் கூப்பிட்டு ஒர்க் கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு பணி தான் இது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து இதுக்கு போகலாம் அடுத்த ரவுண்டுக்கு. ஸோ விண்ணப்பதாரர்கள் தொற்று நோய் இல்லாமல் இருக்க வேண்டும். ஸோ எந்த வித அப்ளிகேண்ட்டும் வந்து எந்த ஒரு டிசீஸும் இருக்கக்கூடாதுன்றதை தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ தோல் நோய் சம்மந்தமாக, ஸோ தொற்று நோய் எதுவும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. தேர்வு செய்யப்பட்ட பணியாளர்கள் எந்தவித நேரத்திலும் நிர்வாக காரணங்கள் தேவைக்கேற்ப நிமித்தம் செய்யும் காரணமாக நீதிமன்ற தலைவருக்கும் மற்றொரு நீதிமன்ற அலுவலகத்துக்கு மாற்றப்படுவார்கள். ஸோ டெப்டேஷன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா டெப்டேஷனாக வேறு ஒரு இடத்துக்கு வந்து போடலாங்க. இந்த டெப்டேஷன் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் அங்கே தான் நீங்கள் ஒர்க் பண்ணி ஆகணும். நான் இங்கே தான் ஒர்க் பண்ணுவேன்னு எந்தவித உரிமையும் கோர முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த பணிகளுடைய ஜாப் நேச்சர். ஸோ இந்த ஜாப் நேச்சர் பற்றி தெளிவான விளக்கமாக நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இது சம்மந்தமாக கூடுதலாக நமக்கு ஆல்ரெடி ஒர்க் பண்ண நபர்கள், அங்கேருந்து ப்ரமோஷன் ஆன நபர்கள்லாம் வச்சு கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அவங்களுடைய கருத்துக்களையும் வந்து பதிவு செஞ்சு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு உடனே வந்து இந்த மாதிரியான பணியிடத்துக்கு போக வேணாம், நான் வந்து இந்த வேலைக்கு யாரும் வராதிங்கன்னு தயவு செஞ்சு யாரும் சொல்லாதீங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய விருப்பத்திற்கு அப்பாற்பட்டு தான் இந்த பணிகள் அப்படின்றது இருக்குது. ஸோ ஓகேன்னு சொல்லி தான் அந்த வழி பணிக்கு வந்து வராங்க. ஸோ வந்து எத்தனை டிகிரி வேணாலும் பண்ணியிருக்கட்டும், அவங்களுக்கான பணி அங்கே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேகன்சின்றது அவங்களுக்கு தான் இருக்கும். ஸோ இதில் வந்து ப்ரமோஷன் பற்றின விவரங்கள்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு இந்த ப்ராக்டிக்கல் மார்க்கை வந்து பார்த்துடலாம்.
ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் எல்லாருமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதில் செலக்ட் ஆனவங்க தான் சிவிக்கு வந்து போயிருக்கீங்க. அதில் ப்ரியாரிட்டி கேட்டகரியில் சட் சான்றிதழ் வந்து இருக்குதுன்னு சொல்லிவிட்டு இல்லை அப்படின்னு அங்கே சிவியில் கொடுக்கும்போது நீங்கள் இல்லைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க மட்டும் தான் ரிஜெக்ட் ஆவீங்க. ஸோ மிச்ச நபர்கள் எல்லாருமே அடுத்த ரவுண்டு கண்டிப்பாக இது ப்ராக்டிக்கலுக்கு வந்து தேர்வாயிடுவீங்க. ஸோ ப்ராக்டிக்கலில் எழுபது மதிப்பெண்கள், செய்முறை தேர்வுன்றது எழுபது மதிப்பெண்கள். இதில் குறைந்தபட்ச மதிப்பெண்கள்ன்றது இருபத்தெட்டு கம்பல்சரியாக எடுத்தாகணும். அதற்கு கீழே எடுத்தாலும் நீங்கள் வந்து அடுத்த ரவுண்டுக்கு வந்து போக முடியாது. மினிமம் குவாலிஃபையிங் மார்க் இருபத்தெட்டு, எழுபது மதிப்பெண்களுக்கு இருபத்தெட்டுங்கிறது கட்டாயமாக எடுத்தாகணும். இந்த இருபத்தெட்டு நபர்கள் எடுத்தவங்க எனக்கு கிடைக்கும் அப்படின்ற ஷோராகவும் சொல்ல முடியாது. அதுலேயும் வந்து ஒரு கட் ஆஃப் இருக்குது. எந்தெந்த இது பேஸ் பண்ணி எடுக்கிறாங்களோ இந்த கம்யூனல் வைஸாக ரொட்டேஷன் அடிப்படையில் அந்த கட் ஆஃப்ன்றதை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ எழுபது மதிப்பெண்களுக்கு சேஃப் ஜோன்றது ஒரு ஃபார்ட்டிக்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா ஒரு சேஃப் ஜோன் நான் சொல்லுவேன். நீங்கள் இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் எடுத்த மதிப்பெண்களை வச்சு அதை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ எவ்வளோ எடுக்கணும் அப்படின்றத. ஸோ நான் வந்து அறுபது தான் சார் ரிட்டனில் எழுதியிருக்கேன், எனக்கு சிவி வந்திருக்கு, நான் மேற்கொண்டு எவ்வளோ மதிப்பெண்களுக்கு ப்ராக்டிக்கல் பண்ணணும் அப்படின்னா கம்பல்சரியாக ஐம்பதுக்கு மேலே நீங்கள் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்த ரவுண்டுக்கு வந்து தேர்வாவீங்க. ஸோ அதனால் இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் நல்லபடியாக பண்ணுங்கள். செய்வி செய்முறை தேர்வுடைய நடைமுறை என்ன அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்கலாம். ஸோ செய்முறை தேர்வின் முறை, தேர்வு நடைபெறும் தேதி மற்றும் இடம் தேர்ச்சி பெற்ற விண்ணப்பதாரர்களுக்கு தெரிவிக்கப்படும். செய்முறை தேர்வினுடைய முறை என்னன்றதை சொல்லுவோன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக போன தடவை நான் மென்ஷன் பண்ணலை. இப்போ வந்து செய்முறை தேர்வினுடைய முறை என்னன்றதை ஹால் டிக்கெட்டில் மென்ஷன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அதை நம்ம வந்து வரும்போது பார்த்துக்கலாம். ஆனால் டாஸ்க் வந்து வேறு வேறு மாதிரி தான் இருக்கும். ஒரே டாஸ்க் எல்லோரும் கொடுக்க மாட்டாங்க. இருபத்தி ஒன்றில் பண்ண ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த தடவை இருக்காதுன்றதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நிறையா டாஸ்க் வந்து இருக்குது. ஸோ அதனால் எனக்கு இதுதான் வரும்ன்ட்டு நீங்கள் இப்போவே வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணாலும் ஓகே, இல்லை அப்படின்றத உங்களோட டைம் பொறுத்து தான். இப்போ ஸ்கூல் காலேஜஸ்லாம் என்ன பண்ணுவோம், ஒரு ப்ராக்டிக்கல் நடக்குதுன்னா சீட்டில் வந்து என்ன உங்களுக்கு டாப்பிக்கோ எழுதி போட்டு வச்சுருவாங்க. ஸோ எல்லா டாப்பிக்குமே படிச்சுட்டு போவீங்க. அங்கே போய் நீங்கள் எதை கிளிக் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கான இதாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஸ்கோர் பண்ணுவீங்க, ஹை ஸ்கோர் பண்ணுவீங்க. ஸோ அதே மாதிரி தான் இதுலேயும் என்ன ப்ராக்டிக்கல் கொடுப்பாங்கன்றது தெரியாது. நீங்களாக அங்கே போனதுக்கப்புறம் தான் அந்த பேட்ச் வைஸாக அது என்ன ப்ராக்டிக்கல்ன்றது தெரியும். இந்த செய்முறை தேர்வு சென்னையிலோ அல்லது மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சியர் பிரிவு எடுக்கும் முடிவு வேறு இடத்திலோ நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன் பற்றி பேப்பர் கட்டிங்கில் கொடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் தான் நடைபெறும். அது எங்கே நடைபெறும்ன்றதை நம்ம அஃபிஷியலாக அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து பார்க்கலாம். எழுத்து தேர்வில் பெறப்பட்ட ம மதிப்பெண்களின் தகுதியின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டோர் செய்முறை தேர்வுக்கு இந்த மாதிரியான ப்ராக்டிக்கல் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இதை தவிர அடிப்படையில் அவர்களின் திறனை சோதிக்க அழைக்கப்படுவார்கள் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ராக்டிக்கல் பற்றி இதில் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இதுதான் வந்து ப்ராக்டிக்கல் அப்படின்றத தெளிவாக வந்து கொடுக்கல, இந்த பணிகள்லாம் செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த அடுத்த ரவுண்டுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ இதில் நீங்கள் வந்து தகுதி பெற்று அடுத்தடுத்த ரவுண்டுக்கு வந்து போகணும் தான் நம்மளும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். தொடர்ந்து அதற்கான கைடன்ஸ்ன்றது நம்ம கொடுப்போம். தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த மூமெண்ட்டில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஜாப் நேச்சர் பற்றி நம்ம தெளிவான விளக்கம் ஆட்சேர்ப்பு பிரிவில் கொடுத்த விஷயங்களை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை தாண்டி கூடுதலாக ப்ரமோஷன் எப்படி, யார் யாரெல்லாம் எப்படி வந்து இதுக்கு போகணுன்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.